I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
నా லுக்கு போடுறா.
ரெடியா மாமே?
Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா?
நடிகர் விஜய் நடிச்ச தெறி திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யப்பட இருக்கிறதா சொல்றாங்க. அட்லி இயக்கத்துல உருவான இந்த திரைப்படத்துல எமி ஜாக்சன், சமந்தா அப்படின்னு ரெண்டு கதாநாயகிகள் நடிச்சிருந்தாங்க. ஜி we Prakash Kumar இசையமைச்ச இந்த திரைப்படத்தை கலைப்புலி எஸ் தானு தயாரிச்சிருந்தாரு.
Everything in the world is just to me.
Joseph Kuruvilla, Vijay Kumar.
புகை மாதிரி ஒரு உருவம்.
பைபிள்ல என்ன சொல்லிருக்கு?
பைபிள்ல நிறைய சொல்லியிருக்கு. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
லவ் your enemies இல்லையா?
போலீஸ் அதிகாரியா விஜய் நடிச்சதால அவரோட ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பும் கிடைச்சது. இந்நிலையில தெறி திரைப்படத்தை மீண்டும் ரீ ரிலீஸ் செய்ய இருக்கிறதா தயாரிப்பாளர் தானு போஸ்டர் வெளியிட்டு அறிவிச்சிருக்கிறாரு.
Come care.
Miss கூப்பிடுறாங்க போ.
மூணாவது ஹெவியாகுதுண்ணே, கொஞ்சம் லைட்டா கேளுண்ணே.
ஒன்னாப்புல இருந்து கேட்கவா?
டுங்கிலே அங்கிளே சூப்பர் ஸ்டாரு ஔவையார் மாமியார் அவர் you diamond Babu இந்த பை.
கத்தி எடுத்து ஒருத்தனை போடுறது ஈஸி, பேனை எடுத்து எழுதுறது ரொம்ப கஷ்டம்.
ஆஸ்கர் தகுதி பட்டியல்ல தமிழ்ல வெளியான டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் இடம்பெற்றிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தொன்னூற்றி எட்டாவது ஆஸ்கர் இறுதி விழா வர்ற மார்ச் மாதம் அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடைபெற இருக்கு. இந்த விருதுக்கான தகுதியுடைய இருநூற்றி ஒரு திரைப்படங்களோட பட்டியலை ஆஸ்கர் அகாடமி வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல சிறந்த திரைப்பட பிரிவுல நடிகர் சசிகுமார் மற்றும் சிம்ரன் நடித்த டூரிஸ்ட் ஃபேமிலி தேர்வாகி இருக்கு. இதற்கு நடிகர் சசிகுமார் சமூக வலைதளங்கள்ல நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு.
நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு தெரியுமா?
ஏன்?
ஒரு மனுஷன் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன வேணும்? மூன்று வேளை சாப்பாடு, ஒரு நல்ல குடும்பம். அந்த விதத்தில் உலகத்திலே சந்தோஷமான மனுஷன் நான் தான்டா. கடவுள் புண்ணியத்தில் ரெண்டு தங்கமான பிள்ளைகள், அப்புறம் ஒரு அழகான
மா இண்டி பங்காரம் திரைப்படத்துல நடிகை சமந்தா ஆக்ஷன்ல மிரட்டி இருக்கிறாங்க.
தெலுங்கு படமான மா இண்டி பங்காரத்தோட டீசர் தற்போது வைரலாகி இருக்கு. டீசர்ல புதிதா திருமணமான ஒரு பெண் தன்னோட கணவரோட ஊருக்கு சென்று குடும்பத்தினரை சந்திக்கிறது மாதிரியான காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. வழக்கமான மருமகள் மாதிரி இல்லாம அதிரடி நடிப்புல சமந்தா நடிச்சிருக்கிறது அவரோட ரசிகர்களை வெகுவா கவர்ந்திருக்கு. சுதா கொங்கரா இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கிற பராசக்தி திரைப்படம் உலகம் முழுவதும் இன்னைக்கு வெளியாகி இருக்கு. இதனால திரையரங்குகள் முன்பு குவிந்த அவரோட ரசிகர்கள் பட்டாசு வெடிச்சு இனிப்பு வழங்கி கொண்டாட்டத்துல ஈடுபட்டாங்க. தமிழகம் முழுவதும் அறுநூறுக்கும் மேற்பட்ட திரையரங்குகள்ல பராசக்தி வெளியாகி இருக்கு. சென்னையில இந்த திரைப்படத்தை ஷாலினி உள்ளிட்டோர் சத்தியம் திரையரங்குல சென்று பார்த்து ரசிச்சிருக்காங்க. திரைப்படம் குறித்த மாறுபட்ட விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. பாலிவுட் நடிகை தீபிகா படுகோன் தன்னோட நாற்பதாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாங்க. பிறந்த நாள் கொண்டாடின நிலைமையில தன்னோட இளமை மற்றும் ஆரோக்கியத்தோட ரகசியத்தையும் பகிர்ந்து இருக்கிறாங்க. தினமும் உடற்பயிற்சி, தியானம், யோகா ஆகியவற்றில் ஈடுபடுற அவங்க உணவு விஷயத்திலையும் தென்னிந்திய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருவதா சொல்றாங்க. காலையில இட்லி, தோசை, உப்புமா சாப்பிடுற தீபிகா புரோட்டீன் சத்துக்காக முட்டை எடுத்துக்கிறாங்க. அத்தோட உணவுல காய்கறிகளும் சேர்த்துக் கொள்வது இளமையோட ரகசியம் அப்படின்னு தீபிகா படுகோன் சொல்லியிருக்கிறாங்க.
நன்றி, வணக்கம்.